அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்ட் டூ வீடியோ. ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி உங்க ராசி. புதனுடைய வீடுங்கிறதுனாலையும் சரி, மூன்றாவது வீடுங்கிறதுனாலையும் சரி, புத்திசாலித்தனம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகளா அஷ்டமத்து சனியும் கண்டக சனியும் இருவேறு தடை கற்களா இருந்து வாழ்க்கையில பெரிய போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. ஒரு மனுஷங்களுக்கு ஏழரை சனியில எவ்வளவு பிரச்சனைகள் வருமோ அதை கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இருமடங்கா நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க சுயநலமாவும், உங்களை சுற்றி இருக்கவங்க உங்க மேல அக்கறை இல்லாமலும் வாழ்க்கைய கழிச்சிருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப மனம் உடைஞ்சிருப்பீங்க, நிறைய போராடி இருப்பீங்க, ஏன் அசிங்கம் கூட நிறைய பட்டிருப்பீங்க. ஒரு சிறை கைதி மாதிரியும் குடும்ப வாழ்க்கைய துறந்தும் பணம், நகை, பெயர், புகழ் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தனி மரமா நீங்க நின்னுட்டு இருப்பீங்க. மிதுனராசிக்காரங்க கஷ்டப்படுறத வெளியில சொல்லி அழவும் முடியாது, எழுதுனா கூட நோட்டு பத்தாது. அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு விஷயங்கள். மனசளவுலையும் சரி ரொம்ப போராட்ட குணம் அதிகமா இருக்கும். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சிறை கைதிய மாதிரி எண்ணங்கள் உருவாகும். ஏன் இவ்வளோ பிரச்சனை, என்ன காரணம், எதனால இவ்வளோ தூரம் நம்ம அவஸ்தைப்படுறோம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க உண்மையா இருக்கிறது தான். உங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னா ராகு பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான் நட்சத்திரங்கள் இருக்கு. அதனால மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுவீங்க, எல்லாருக்கும் உதவி செய்வீங்க, யாருடைய வாழ்க்கையிலையும் நீங்க தலையிடவே மாட்டீங்க. தேவையில்லாம மனசுல இருக்கும் உண்மைகளை வெளிப்படையா எல்லா நேரத்திலும் பேசி பல பிரச்சனைகளில் மாட்டிப்பீங்க. நீதியும் நேர்மையும் தவறாத ஒரு ராசின்னா அது மிதுன ராசி தான். இன்னைக்கு நீதிபதிகளா இருப்பாங்க, அறிவுரை சொல்றவங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கவங்க, இன்னமும் சொல்ல போனா மனசுக்கு பிடிச்ச சில நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான். இவங்க என்னைக்குமே தனிச்சு செயல்பட மாட்டாங்க, இணைந்து தான் செயல்படுவாங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த மிதுன ராசியுடைய சிம்பிளே இரண்டு இணைவு பெற்ற மாதிரி தான் இருக்கும். நல்ல அறிவு இருக்கும், சாதாரண அறிவா இருக்காது, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். ஏன்னா புத்திக்காரகன் புதனுடைய வீடு இது. நமக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது, நம்ம என்ன செய்யணும், முன்கூட்டியே என்னென்ன விஷயங்கள் செஞ்சா பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற ஆழ்ந்த அறிவும் சிந்தனையும் அதிகமா உடையவங்க நீங்க. எதிலுமே ரொம்ப அலட்சியம் காட்ட மாட்டீங்க.
மனசுல ஒரு வேலை எடுத்தா இதை செய்யணும்னு நினைச்சிட்டா அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, யாரும் நம்மளால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்காக தன்னுடைய அவமானம் எவ்வளவு வந்தாலும் பரவாயில்ல, தனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய பாக்கெட்ல இருந்து எவ்வளோ அமௌண்ட் செலவானாலும் பரவாயில்ல, நம்ம நல்லது மட்டும் செஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சு செய்யறாங்க பாருங்க, அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. ஆனா மிதுனத்துக்கு இந்த அஷ்டமத்து சனியும் கண்டக சனியும் உடல் ரீதியாகவும் பிரச்சனை கொடுத்துச்சு, மன ரீதியாகவும் பிரச்சனை கொடுத்துது. ஒரு வண்டியில போய் நம்ம விழுறோம் அப்படின்னா கூட மேல அடிபட்டிருக்காது, ஆனா நம்மளால அந்த வண்டியையே தூக்க முடியாது. உள்காயம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் மிதுனராசி அன்பர்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளா உள்காயங்கள் அதிகம். அதுவும் சில பேருக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்திருக்கும். சில பேருக்கு மறைமுக டார்ச்சர், ஏன் ஓப்பனா சொல்லணும்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல கூட காதலே பண்ணி வாழ்க்கை வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற லெவலுக்கும் சில பேர் போயிருப்பாங்க. சில பேர் இந்த அசிங்கத்துக்கு மேலையும் நம்ம வாழணுமா அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. அவ்வளவு போராட்டங்கள். படிப்புல தோல்வியுடைய விளிம்புக்கே போயிருப்போம். நீட் எக்ஸாமா இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருக்கட்டும், ஒரு தடவை அட்டன் பண்ணியே அதுலயே நம்ம காலி ஆயிருப்போம். இந்த அளவுக்கு நமக்கு சரிவு ஏன் வந்தது? நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், ஆனா இப்ப ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? அறுபது வயசு இல்ல மிதுன ராசிக்காரங்க ஆண்டை அனுபவிச்சு ரிட்டையர் ஆகி ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்தா கூட நிம்மதி இருக்காது. செலவுக்கான தேவையோ அவசியம் இருந்தா கூட ஒரு சந்தோஷம் இருக்காது, பாராட்டு இருக்காது, மரியாதை இருக்காது. திறமை இருக்கும், ஆனா உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. ஏதோ ஒரு விஷயம் டெய்லியுமே நம்மளை துரத்திட்டே இருக்க மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளுமே யோசிச்சுட்டே இருப்போம். மனவேதனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலையும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நீங்க கடந்த காலங்கள்ல ரொம்ப மங்கி போயிருப்பீங்க. கிரகங்கள் மட்டும் இல்லாம சுயஜாதகமே சில பேருக்கு வேலை செய்யாம போயிருக்கும். என்ன ரீசன்னு உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இவ்வளவு போராட்டத்தையும் மீறி நீங்க வாழுறீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா இறைவன் அருள். இறைவன் அருள் மேல ரொம்பவே நம்பிக்கை. அதுவும் இரண்டாம் வீட்டில் குரு பகவான் உச்சம். இந்த இரண்டாம் வீட்டில் குரு பகவான் உச்சமாறதுனால என்ன செய்வீங்கன்னா எந்த பிரச்சனையையும் சமாளிச்சிடலாம், எந்த பிரச்சனையையுமே நம்மளால ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு நீங்களே கொடுத்துப்பீங்க. உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு மெடிக்கல் செலவுங்கிறது அதிகமாயிட்டே இருக்கும், கட்டுப்படுத்தவே முடியாது. வரக்கூடிய பணம் செலவு பண்ணா போதுங்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி என்ன பண்றது என்ன செய்யறது அப்படிங்கிற யோசனை அதிகம் இருக்கும். முக்கியமா ஒரு விஷயம், மூன்றாம் வீடு சூரியனுடைய வீடு. உடன் பிறந்தவர்களுடைய அர்ப்பணிப்பு உங்க வாழ்க்கையில நிறைய இருக்கும். நீங்க பிஸ்னஸ் பண்ற ஆளா இருந்தா கூட்டு தொழில் பண்ணும்போது சைனிங் அத்தாரிட்டி உங்ககிட்ட இருக்கிறது, நீங்க சைன் பண்றதுங்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு துலாம் ராசி ரொம்பவே ஒத்து போகும். அதே மாதிரி தனுசு ராசி ரொம்பவே ஒத்து போகும். மிதுனத்துக்கு விருச்சகம் ஒத்து போகாது, மகரம் ஒத்து போகாது. அதே மாதிரி உங்களுக்கு மேஷம் நல்லாவே ஒத்து போகும், கும்பம் நல்லாவே ஒத்து போகும். இந்த மாதிரி ராசிகள் லக்னங்கள் எல்லாமே பார்த்து நீங்க திருமணம் பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே நேரத்துல எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. நான்காம் வீடும் உங்களுக்கு புதனுடைய வீடு தான், கன்னி வீடு. அப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அம்மா சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். அம்மா தான் உங்க வாழ்க்கைக்கு எல்லாமே. நீங்க தாயை உதாசீனப்படுத்தி வாழணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால வாழவும் முடியாது, வளரவும் முடியாது. முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க கோவிலுக்கு போறது, பரிகாரம் பண்றது, என்ன பண்ணாலும் சரி, ஆனா மிதுன ராசி அன்பர்கள் தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்க வாழ்க்கையில உண்டாக்கி கொடுக்கும். அதே மாதிரி துலாம் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிரன் சொந்த வீடு இங்க. அதே மாதிரி சனி பகவான் இங்க உச்சம். குலதெய்வ வழிபாட்டை மிதுன ராசிக்காரங்க கரெக்டா நீங்க பண்ணீங்கன்னா ஆயுள் விருத்தி நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி விருச்சகம் இங்க செவ்வாயுடைய வீடு, ராகு கேது உச்சபட்ச வீடு இது. அதனால உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானம் உங்க மேல பொறாமப்படுறவங்களா இருந்தாலும் சரி, எதிரிகளா இருந்தாலும் சரி, நீங்க முருகன் வழிபாடு பண்ணாலே போதும், உங்க எதிரிகளுடைய பலம் குறைஞ்சிரும். அவங்களுடைய கர்ம வினைகள் உங்களை ஆட்டி விக்காது. நீங்க எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளி வந்துடலாம். அடுத்து ஏழாம் வீடு கலத்தரஸ்தானம். உங்க வாழ்க்கையில கலத்தரஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். திருமணம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை நிறையவே மாறும். இந்த திருமணத்துக்கு பின்பு மாறக்கூடிய வாழ்க்கைக்கு முக்கியமான காரணமா தனுசு ராசி இருக்கும். குரு பகவான் உங்களை மேல தூக்கி விடுவார். அடுத்து எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானம், சனி பகவானுடைய வீடு. ஒன்பதாம் பாவகமும் சனி பகவானுடைய வீடு. அதனால தந்தை கிட்ட கோபமும் இருக்கும், அதே நேரத்துல பாசமும் இருக்கும். அவங்களால நிறைய லாபங்களும் இருக்கும், சம்டைம்ஸ் நஷ்டமும் இருக்கும். எதையுமே யோசிச்சு தெளிவா கிளியரா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே பாராட்டப்படுற மாதிரி நீங்க இருப்பீங்க. தந்தை வழி கர்மாவை மட்டும் நீங்க செய்யவே மாட்டீங்க. ஆனா தகப்பன் வழி கடன்களா இருக்கட்டும், சுமைகளா இருக்கட்டும், தகப்பன் வழி கர்மாவா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கழிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அதை தாங்கிட்டு பொறுத்துட்டு போற ராசி எதுனா மிதுன ராசி தான். மனசுக்கு கோபமும் இறுக்கமும் அதிகமா பேசுறாங்க, கத்துறாங்க, என்ன சொன்னாலும் சரி லாஸ்ட்ல ஒத்து போவாங்க. அதுதான் உங்ககிட்ட பிடிச்ச விஷயமே. எந்த விஷயத்துக்குமே ஹெசிடேட் ஆக மாட்டாங்க, எந்த விஷயத்தையும் தூக்கி எறிய மாட்டாங்க.
எல்லாமே முடியும், எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அதீத நம்பிக்கை இவங்க கிட்ட இருக்கும். போராட்ட குணம் சற்று அதிகமா இருக்கும். பொறுத்து கொள்ளக்கூடிய குணம் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். மற்றபடி மனசுல இருக்க குறைகளை உடனேயே வெளியில சொல்லிடுவாங்க. உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி பதினொன்றாம் வீடு ஒன்பதாம் வீடு இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு சுய ஜாதகத்துல என்ன தசா நடக்குதோ அதை பொறுத்து லைஃப்ல நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஓப்பனிங்ல நிறைய டிராபேக்ஸ் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், ஏமாற்றங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், தூக்கிவிட ஆள் இல்லாம இருக்கலாம், படிப்பே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து உங்களுக்கு கரெக்டான ஏஜ் வந்துடுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை மாறிடும். மிதுனராசி அன்பர்களுக்கு என்ன தசாபுத்தி என்ன லக்னம்னு பாருங்க, என்ன செஞ்சா கரெக்டா இருக்கும்னு பாருங்க. உங்களுக்கு எந்த ஏஜ்ல கல்யாணம் செஞ்சா உங்க லெவலையே மாத்திக்கலாம். அதாவது மாத்திக்கலாங்கிறத விட உங்க பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணிடலாம். உதாரணத்துக்கு கேது புத்தியில ஒரு பொண்ணாலேயோ பையனாலேயோ பிரச்சனை வந்துடுச்சு, குரு புத்தியில ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வந்துடுச்சு, ராகு தசால தேவையில்லாம ஜெயிலுக்கு போயிட்டீங்க, சனி தசால கண்டம் அளவுக்கு போயிடுச்சு, செவ்வாய் தசால உடல் நலம் ரொம்பவே படுத்துடுச்சு, புதன் தசால வார்த்தைகளை விட்டுட்டீங்க, அதே மாதிரி உங்களுக்கு சந்திர தசால வேலை இழந்துட்டீங்க, சூரிய தசால நீங்க நீங்க தேவையில்லாம பழி சொல்லுக்கு ஆளாகிட்டீங்க. இந்த மாதிரி எந்த விஷயங்கள் நடந்தாலும் சரி, தசாபுத்தி உங்க லக்னம் தெரிஞ்சு நீங்க பரிகாரங்கள் செஞ்சா நிரந்தர விடுதலை நிச்சயம் உண்டு. அதே மாதிரி மிதுனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாகம் வீடியோ கூடிய சீக்கிரத்துல வெளியிட போறோம். அந்த வீடியோல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யலாம், என்ன ராசிக்கல் மோதிரம் போட்டா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும், செஞ்சா உங்களுக்கு பெஸ்ட், எந்தெந்த விஷயங்கள் நீங்க தவிர்த்துக்கணும், எந்த தசா உங்களுக்கு பெஸ்ட், அதே மாதிரி எந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு பெஸ்ட், இந்த மாதிரி நிறைய முக்கியமான அற்புதமான தகவல்கள் அடுத்த பாகத்துல வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்.